DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கும் ரொம்ப சூப்பரான 3 கதைகள். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையில் எவ்வளோ வித்தியாசமான பயணங்கள், ஒவ்வொரு வித்தியாசமான அத்தியாயங்கள், இதையெல்லாம் கேட்கும் பொழுது சில நேரங்களில் வந்து அதை நாங்கள் வந்து பாடமாக கூட எடுத்துக்கலாம். சில நேரங்களில் வந்து வாழ்க்கை இப்படி பயணித்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கூட எங்கள் மனசில் ஏற்படலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்றைக்கி முதலாவது கதை எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா மட்டக்களப்புலேருந்து வந்திருக்கு. இவர் என்ன எழுதியிருக்கார் அப்படின்னா, இந்த கதை என்பது நிஜமாகவே நடந்தது, கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு முன்பே நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பொழுது ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருந்த ஒரு காலப்பகுதி, இலங்கை என்பது எப்படி இருந்தது அப்படின்னு எல்லாருக்குமே இப்போ வரைக்கும் தெரிந்த ஒரு காலப்பகுதியாக அது அமைந்திருந்தது. இது வந்து என்னுடைய கதையல்ல, எனக்கு தெரிந்த ஒருவருடைய கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது நாங்கள் இருந்த இடத்துலேருந்து ஒரு 2 வீதி தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் இருந்தது. அங்கே வந்து ஒரு குடும்பம் இருந்தாங்க. அவங்க வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க. ஏன்னா அவங்களுடைய கடை வந்து ஒரு சில்லறை கடை. அங்கே வந்து சிறப்பாக வியாபாரம் நடந்துட்டு இருந்தது. நிறைய பேர் வந்து அங்கே தான் பொருட்கள் வாங்குவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து கூட அவங்க கடையில் போய் தான் பொருட்கள் எல்லாம் வாங்குவாங்க. அதனால அவங்களுடைய குடும்பத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும் அந்த ஊரில். அவங்களுடைய மூத்த மகனை அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, யுத்தம் கடுமையாக இருக்கிறது, தன்னுடைய மகனை கொழும்புக்கு அனுப்பினா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில். அப்போ அங்கே போனால் அவர் ஏதாவது தொழிலோ அல்லது ஒரு வேலையிலோ இணைந்து கொள்வார். அப்போ ஒவ்வொருத்தரையாக அப்படி மெதுவாக கொழும்புக்கு அனுப்பி அவங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் மேம்படுத்திடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க அப்பா வந்ததுனால மகன்கிட்ட அவர் கையில் இருந்த கொஞ்சம் காசையும் வீட்டில் இருந்த கொஞ்சம் நகையையும் கொடுத்து பாதுகாப்பாக அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி பஸ் ஏற்றி விடுறாங்க. மகனை வந்து ஒரு பகல் வேலையில் வந்து பஸ் ஏற்றி விடுறாங்க. பஸ் ஏற்றின பிறகு மகன் போய் கொழும்புல இறங்கின உடனேயே வந்து அப்பாவுக்கு வந்து தொலைபேசி அழைப்பின் மூலமாக போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஊரில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் விடை பெற்று போகிறாங்க. விடை பெற்று போகும்பொழுது அவருக்கு வந்து வயது 20 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்களும் வந்து மகிழ்ச்சியாக கொழும்பு அப்படின்னா வந்து எங்களுக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னா சின்னதில் ரொம்பவே இவர் எழுதியிருக்கவர் கூட எழுதியிருக்கார், நாங்கள் ரொம்ப சின்னதில் கொழும்பு வந்து ஒரு தடவை தான் போயிருந்ததுனால எங்களுக்கு அந்த நேரத்தில் கொழும்பை பற்றி பெருசாக தெரியாது. அப்போ இவர் கொழும்புக்கு போகிறாருன்னா எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொழும்புக்கு போயிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் வழி அனுப்ப எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இப்போது இவர் பஸ் ஏறிட்டார். அன்று இரவு, அடுத்த நாள் இரவு, அதுக்கடுத்த நாள் இரவு, 3 இரவுகள் கடந்தது. அப்பா வந்து எப்போ பார்த்தாலும் அந்த ஃபோனில் எப்போ மகன் கால் பண்ணுவார், மகன் எப்போ கால் பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அழைப்பும் வரவில்லை. அவர் வந்து எங்கே போய் தங்கணும், எந்த உறவினர்கள் வீட்டில் தங்கணும் அப்படின்ற ஒரு தகவலையும் கொடுத்துருந்ததுனால அவங்கக்கிட்டையும் கேட்கும் பொழுது இன்னும் வந்து மகன் சேரவில்லை அப்படின்ற ஒரு பதிலை சொல்கிறாங்க. அப்போ வந்த பஸ், அவர் ஏறின பஸ் வந்து சேர்ந்துட்டா கொழும்புக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பற்றி சரியான தகவல் அவங்களுக்கு இன்னும் வந்து சேரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னால் இடையிலே தொலைபேசி அழைப்புகள் பெற்றுக்கொள்வதற்குரிய காலமாக அது இருக்கவில்லை என்பதனால் அவங்களுக்கு பெரிய தகவல் போய் சேரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே இருக்கும் பொழுது ஒரு வாரம் கடந்த நிலையில் வந்து இவங்களுக்கு ஒரே சந்தேகம் என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம், இவ்வளவு நாட்கள், இவ்வளவு நேரம் ஆக வேண்டிய காலம் அல்ல, ஒரு 2 நாட்கள் கழித்து கூட போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. அதற்கு பிறகு வந்து தன்னுடைய மகன் கொழும்புக்கு வந்து சேரவில்லை, அந்த பஸ்ஸில் வந்து குறிப்பிட்ட நபர்கள் 2-3 நபர்கள் வந்து அந்த பஸ்ஸில் இருந்தவங்க வந்து கொழும்பை வந்து அடையவில்லை, மற்றவர்கள் தான் வந்து அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி தான் அவர்களுக்கு கிடைத்தது. அப்படியே இடி விழுந்தது போல இருந்தது. அப்படியே எல்லாரும் வந்து அழுது பிறண்டு எல்லா ஊர் மக்களும் போய் அவங்க கிட்ட கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா என்ன நடந்ததுன்னு தெரியல. மட்டக்களப்புலேருந்து கிளம்பி போகிறாங்க, கொழும்பு போய் சேரல, அதுக்கு இடையில என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கும் தெரியல. குறிப்பிட்ட காலம் வரை அவங்க மகனை தேடி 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 எல்லா இடத்துலையும் போய் பார்க்குறாங்க. அவங்க அப்பாவும் கொழும்புக்கு வந்து தேடி தேடி ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணி மகன் கிடைக்கவில்லை. அப்படியே ஒரு அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டம் என்ன, ஏன்னா மற்ற 4 குழந்தைகள் இருந்தாலுமே எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லாமே அவங்களுடைய குழந்தைகள் தான் இல்லையா? அப்போது உடைந்து போய் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருந்தது. அதற்கு பிறகு அவருடைய தகவல் எதுவுமே இந்நாள் வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு வலி இருக்கும், எவ்வளவு பெரிய கவலை இருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு வேதனை இருக்கும் இல்லையா? உறவுகளுடன் வாழ்வதும் அவர்களுடன் பயணிப்பதும் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆனால் அதை தவற விட்டுட்டு அவங்கள வந்து நாங்கள் வந்து இல்லாமாக்கிட்டோம், தொலைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு அடிப்படையில் இருந்துட்டோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வேதனையாக இருந்திருக்கும் அப்படின்றத வந்து இங்கே உங்ககிட்ட பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டான் டிவியில் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் இணைஞ்சிருந்தீங்க. சில நேரங்களில் சில கதைகளை கேட்கும் பொழுது மனதில் எவ்வளவு பாரம், எவ்வளவு துயரம் அப்படின்றது புரியுமா? இப்போது அடுத்தது ஒருத்தர் கடிதம் போட்டிருக்காங்க. இந்த கடிதம் என்ன அப்படின்னா, அவங்க ஊர் பேர் சொல்லலை. நாங்கள் வாழ்ந்த ஊரில் வந்து எல்லா இனத்தவர்களும் எல்லா மதத்தவர்களும் எல்லா மொழியைச் சேர்ந்தவர்களும் இருந்திருக்காங்க. அப்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா முஸ்லீம் சகோதரர்கள் ஒரு குடும்பம் இருந்ததுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு குடும்பம். அவங்களுக்கு வந்து 5 பிள்ளைகள். அவங்க அம்மா அப்பா பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கணவன் மனைவியை வாழ்நாளில் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அன்பான சிறப்பான எல்லா தன்மைகளும் கொண்ட ஒரு அழகான குடும்பம் அவங்களுடைய குடும்பம். இந்த கடிதத்தை நான் எழுதும் பொழுது அவர்களுடைய நினைவுகளை மனதிலே எடுத்துக்கொண்டு தான் அந்த கடிதத்தை நான் உங்களுக்கு எழுதுறேன். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போனாலே ஒரே சந்தோஷம்தான். இந்த சந்தோஷத்தை தவிர எதுவுமே இருக்காது. ஏன்னா குழந்தைகள் விளையாடுவாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க. அவங்க அம்மா அப்பா கிட்ட உள்ள சிறப்பு என்ன தெரியுமா? இருவரும் ஒருவரை டேய் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். அப்பா வந்து அம்மாவை என்ன டேய் அந்த பொருட்களை அங்கே வச்சே நீங்கள் எடுக்கலையா அப்படின்பாங்களாம். அப்பா வந்து அம்மாவை என்ன டேய் நான் அங்கே தானே வச்சேன், நீ ஏன் எடுக்கலை அப்படின்பாங்களாம். இப்படி ஒரு ஒரு உரிமையாக இருவரும் கூப்பிட்டு கொண்டு, டேய் இன்றைக்கி தானே இந்த பொருளை நான் வாங்கிட்டு வர சொன்னேன், கடையில் போய் ஏன் வாங்கிட்டு வரல, சரியான பொருளை ஏன் வாங்கிட்டு வரல, டேய் நான் மறந்துட்டேன், நான் உடனே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அவர் கிளம்பி போகிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும் அவங்களுடைய ஒற்றுமையை பார்த்து. அதே நேரத்தில் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுவாங்க, சந்தோஷமாக சிரித்து பேசி ரொம்ப அழகான ஒரு குடும்பம். பெரிய வசதியானவங்க கிடையாது, ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தாங்க. ஒரு அமைதியான குடும்பம், அளவான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை கிடையாது. இப்படி தான் அவங்களுடைய வாழ்நாள் நகர்ந்துட்டு இருந்து ஒவ்வொரு பிள்ளையாக வளர்ந்து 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 வந்துட்டு இருக்கும் பொழுது மூத்த பிள்ளைக்கு திருமணம், ரெண்டாவது பிள்ளைக்கு திருமணத்தை எல்லாமே அவங்க அப்பா வந்து தன்னுடைய வருமானத்தில் தான் பண்ணி வச்சார். ஏன்னா அவ்வளோ சிரமப்பட்டு வேலை செய்து, அன்றாடம் வேலை செய்து குடும்பத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொடுத்து அந்த வர்ற வருமானத்தை வச்சு அவங்களுடைய மனைவி வாழ்கிற அந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் காசு வந்தாலும் சந்தோஷமாக வாழ்வாங்களாம். வாழ்க்கை என்பது மன நிறைவை எப்பொழுது கொடுக்கும் தெரியுமா? போதுமென்ற எண்ணம் உங்களுக்குள் எப்பொழுது ஏற்படுகிறதோ அப்பொழுதுதான் அந்த மன நிறைவு என்பது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற விடயத்தை வந்து நான் அவங்க கிட்டேருந்து பார்த்துக்கிட்டேன். அப்போ சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கு கிட்டத்தட்ட 75 வயது எட்டி பிடிக்கும் பொழுது 2 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு விடயத்தை நான் இன்னைக்கு பதிவு செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 75 வயது அவங்க அப்பாவுக்கு நிரம்பி இருக்கும் பொழுது அன்று இரவு கூட பார்த்திங்கன்னா நல்ல சந்தோஷமாக மற்ற குழந்தைகளோட பேசி சிரித்து உணவு அருந்தி விட்டு அவர் வந்து நித்திரைக்கு போகும் அந்த வேளையில் வந்து அதிகாலையில் அவங்க எழும்பலை. ஒரு துயரமான செய்தி தான் எல்லாருக்கும் வந்து சேருது, அவங்க அப்பா தவறிட்டாங்க அப்படின்னு. மிகுந்த வேதனை. அவங்க அம்மாவினுடைய அந்த அழுகை, அவங்க அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து 68 வயது. அவங்க அம்மாவினுடைய அழுகை, வேதனை, அந்த குழந்தைகள் வந்து அழுத விதம், பழைய நினைவுகளை பேசி அந்த இடத்துல வந்து அவங்க அப்பாவனுடைய அந்த மறைவை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்தது அப்படின்றத நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்போ அன்னைக்கு அவர் இறந்த பிறகு அடுத்த அன்னைக்கே அவங்க எடுத்துருவாங்க. அப்போ அன்னைக்கே அவங்க வந்து உறவினர்கள்லாம் வந்தனால அன்றே அவரை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு வந்து மாலை வேளை எல்லா உறவினர்களும் இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலை விடுகின்றது. ஒரு 11 மணி 12 மணி போல் நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன். திடீர்னு வந்து அங்கே ஒரு பெரிய சத்தம், கதறல் கேட்கிறது. என்ன நடந்தது? இப்போ தானே அவங்க அப்பாவை நல்லபடியாக எல்லாரும் சேர்ந்து உறவினர்களுடன் அடக்கம் பண்ணாங்க, என்ன நடந்தது? ஒரு அப்பாவுடைய நினைவு வந்து கதறி அழுகுறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு நான் ஓடி போய் எல்லாருமே பார்க்க ஓடுறோம். போய் பார்த்தா அவங்க அம்மா வந்து அப்படியே உட்காந்துருந்த இடத்துல அவங்க அம்மா இறந்திருந்தாங்க. எப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கும். ஏன்னா அம்மா அமர்ந்திருந்திருக்காங்க. சரி அம்மாவுக்கு ஏதாவது சாப்பிட கொடுப்போம் அப்படின்னு போயிட்டு பிள்ளைகள் அவங்க அம்மாவை எழுப்பியிருக்காங்க. அம்மா டீ குடிங்களே அப்படின்னு சொல்லும்பொழுது எந்த ஒரு அசைவுமே இருக்குல்ல. கொஞ்சம் அப்படி கையெல்லாம் தூக்கி பார்க்கும்பொழுது அவங்க அம்மா ஏற்கனவே இறந்திருந்தாங்க. ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. அவங்க அப்பா இறந்து முழுமையாக ஒரு நாளை எட்டி பிடிக்கவில்லை அவங்க அம்மாவினுடைய மரணம். எவ்வளவு அந்த அன்பு அங்கே இருந்திருக்கும். ஒருவர் மீது ஒருவர் அன்பு, ஒருவர் மீது ஒருவர் வைத்திருந்த அந்த காதல், அந்த புரிந்துணர்வு அவனுடைய வாழ்க்கையில முழுவதும் அவர்தான் என்ற எண்ணம், அவருக்கும் அவங்க தான் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லையா? இதை பார்க்கும்பொழுது எங்களுக்கே பிரமிப்பாக இருந்தது. அதற்கப்புறம் அவங்க அம்மாவுடைய கடமைகளை அடுத்த நாளே பண்ணி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த ஊரில் எல்லாருமே வந்து பேசின ஒரு விடயம் என்ன அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு கணவன் மனைவியாக அவங்க இருக்க முடியும் அப்படின்னு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நாங்கள் வந்து எத்தனையோ உறவுகளுடன் பயணிக்கின்றோம். ஆனால் இந்த கணவன் மனைவி அப்படின்ற இந்த உறவும் பந்தமும் தான் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு அழகாக இருவரையும் அழைத்து செல்லும். விட்டு கொடுத்து அன்பாக பேசி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு சண்டையிட்டாலுமே அந்த சண்டை என்பது அன்புக்காகத்தான் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாமே அழகான ஒரு குடும்பத்தை அருமையாக அமைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கணும். கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக இருக்கிறது தான் முழுமையான விடயம் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய விடயத்தை கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டான் டிவிஎல் போஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் எத்தனை வித்தியாசமான சம்பவங்கள் இல்லையா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும். இதையெல்லாம் கேட்கும் பொழுது சில நேரங்களில் எங்களுக்குள் இருக்கும் குறைகளையும் நிவர்த்தி செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாரும் கண்டிப்பாக ஏற்படும். இன்னொரு கடிதமும் இன்னொரு விடயத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது என்ன கடிதம் அப்படின்னா, இவங்க வந்து கொழும்புலன்னு தான் எழுதியிருக்காங்க. ஆனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுடைய ஒரு வாழ்க்கையில் நடந்த விடயத்தை தான் நான் எழுதுகிறேன். ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொழும்புல இருந்தாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருந்தாங்க கொழும்புல. இவங்களுக்கு வந்து 3 குழந்தைகள், அம்மா அப்பா அப்படின்னு ஒரு அளவு வந்து வசதியாக வாழ்ந்தவங்க. புடவை கடை வச்சுருந்தாங்க வீட்டுக்கிட்ட. அந்த புடவை கடையில் வர வருமானத்தில் அப்பா வந்து அழகாக குடும்பத்தை கொண்டுட்டு போயிருந்தாங்க. அம்மா வந்து குடும்ப தலைவியாக இருந்தாங்க. பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க, நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்ல உத்தியோகத்துக்கு போனாங்க பிள்ளைகள் எல்லாம். அதில் வந்து அதற்கு பிறகு வந்து அவங்களுக்கு மூத்த மகனுக்கு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. வெளிநாட்டுக்கு போயிட்டார். வெளிநாட்டுக்கு போய் திருமணம் முடிச்சு தான் வெளிநாட்டுக்கு போயிருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டுக்கு போன பிறகு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த மகனுடைய உதவியோ அல்லது மகன் தொலைபேசி எடுத்து பேசுகிறதோ எதுவுமே கிடையாது. அம்மா அப்பா கிட்ட எந்த ஒரு தொடர்புமே இல்லாத அளவுக்கு அவர் மகன் வந்து அப்படியே குடும்பத்திலேருந்து கொஞ்சமாக விலகி போயிட்டார். அப்போ இந்த குடும்பத்தினுடைய பாரம் யார் மேலே சுமத்தப்படுகிறது அப்படின்னா, அதுக்கு அடுத்ததாக இருந்த தங்கையின் மீதும் தம்பியின் மீதும் சுமத்தப்படுகிறது. இருந்தாலும் அவங்க தங்கை வந்து ஒரு நல்ல இடத்துல திருமணம் செய்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா நல்ல இடத்துல திருமணம் செய்து வைக்கிறாங்க. நல்ல ஒரு மருமகன் வராங்க. வந்து அவர் வந்து மகனாக இருந்து தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. மாமனார் மாமியார் என்பதை விட அம்மா அப்பா மாதிரி அந்த குடும்பத்தை அழகாக பார்க்குறாரு. அவருடைய குடும்பத்தையும் நல்லா பார்த்துருக்காரு, இவங்களுடைய குடும்பத்தையும் பார்த்துருக்காங்க. ஆனால் மூத்த அண்ணா வந்து வெளிநாட்டுக்கு போன பிறகு எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் போயிட்டார்.
இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் வந்து கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களுடைய மகள் இங்கே கொழும்புல இருக்கும் பொழுதே அந்த பெற்றோர்கள் இருவரும் இந்தியா போய் செட்டில் ஆகிடலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா ஓரளவு வருமானம் இருந்தால் அருமையாக அங்கே இருக்கலாம் தானே, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு மூன்றாவது மகனை அழைத்து கொண்டு அவங்க இந்தியா பயணம் மேற்கொள்கிறாங்க. அப்போ அங்கே போய் இருப்போம் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க. அங்கே போன பிறகு கூட அவங்களுக்கு முதல் மகனை பற்றி ஒரு கவலை இருந்தது அப்படின்னு அவங்க தங்கை பதிவு செய்திருக்கிறாங்க. ஏன்னா தங்கை தன்னிடம் சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போது எப்பயுமே அண்ணனை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்களாம். எப்படினாலும் மூத்த மகன் அப்படின்னாலே அது ஒரு வித்தியாசம் இல்லையா குடும்பத்தில். அது அவங்களுக்கு அதிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுத்த காலகட்டமும் இருக்கின்றது. அப்போ அதனால் அவர் பேசலையே அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் எப்பயுமே இருக்குமா கவலையாக. கொஞ்ச நாள் அவங்க அப்பா கொஞ்சம் நடக்க முடியாமல் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்காரு. ஒரு தடியை எடுத்து நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா வயது முதிர்ந்த நிலையில் அவருக்கு வந்து அப்படி வந்திருக்கு. ஆனால் பெரிய அளவு வயது கிடையாது, 75 வயது தான். அவருக்கு வந்து நடக்க கஷ்டமாக இருந்திருக்கு. அப்போது அங்கே ஒரு சின்ன புடவை கடை வச்சு நடத்தக்கூடிய ஒரு அளவு அவங்களுக்கு ஒரு அளவு வருமானம், அதை வந்து அவங்களுடைய மூன்றாவது தம்பி தான் நடத்திக்கிட்டு வராரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அந்த 75 நிரம்பிய அந்த அப்பா வந்து தவறிடுறாங்க. தவறும் பொழுது அந்த அம்மாவுக்கு ஆறுதலாக இருக்கிறது யார் அப்படின்னா இந்த தங்கையும் பெண்ணும், அதே நேரத்தில் அங்கே இருக்கும் தம்பியும் தான். அவங்க மகன் அப்போ கூட வெளிநாட்டிலேருந்து வரல. தகவல் கொடுக்கப்பட்டது, ஆனால் அவர் பெருசாக வர்றதுக்கு முயற்சி பண்ணலை. இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து திருப்பி அப்பாவுடைய கடமைகள்லாம் முடித்த பிறகு மகள் வந்து கொழும்புக்கு வந்துடுறாங்க. அப்பப்போ போய் பெற்றோர்களை பார்த்துட்டு வர ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, அப்போ 6 மாதத்துக்கு ஒருக்கா போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு தடவை 6 மாதத்தில் ஒருக்கா போயிட்டு வராங்க. போயிட்டு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னா, சரியாக ஒரு வருடம் கழித்த நிலையிலே அவங்க அப்பாவினுடைய இறந்த திகதி வருது. அந்த இறந்த திகதியில் வந்து அன்னைக்கு வந்து வீட்டில் எல்லாரும் அவங்க அப்பாவுக்குடைய பூஜைகளை கொடுத்து அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு படையெல்லாம் கொடுத்து உணவு கொடுப்பாங்க இல்லையா, எல்லாருக்கும் கூப்பிட்டு. அப்போ வருட திதி வந்திருக்கு. அப்போ மகள் இங்கேருந்து இந்தியா போகிறாங்க. போயிட்டு அந்த வருட திதியில் வந்து அவங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அந்த திதியில் வந்து வரவங்களுக்கெல்லாம் உறவினர்கள் எல்லாத்தையும் அழைத்து அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறாங்க. செய்து முடிச்சுட்டு அன்னைக்கு காலை பொழுது மாலை இரவு நேரம் எட்டி எடுக்கிறது, எட்டி பிடிக்கிறது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஒரு கொஞ்சம் பேர் தான் அன்றைக்கி வீட்டில் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, அம்மா வந்து இப்படி எங்கள் கூட கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் இப்படி சோஃபாவில் உட்காந்துருந்தோம். கொஞ்சம் அசதியாக இருக்குது, கொஞ்சம் டயர்டாக இருக்குதுன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், சரியம்மா, அவங்க அம்மாவுக்கு அப்போ 70 வயது, ரொம்ப காலையிலேருந்து வேலையாக இருந்ததுனால உங்களுக்கு டயர்டாக இருக்குது போல், கொஞ்சம் கொஞ்சம் படுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த சோஃபாலே எங்கள் அம்மாவுக்கு ஒரு பிலோ தலையணையை கொண்டு வந்து அவங்க அம்மா படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுருந்துட்டு நான் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து, அம்மா சரி வாங்க, ரொம்ப நேரம் இங்கேயே படுத்துட்டு இருந்துட்டீங்க, நாங்கள் எங்களுடைய அறையில் போய் உங்களை படுக்க வைக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்றாங்க அம்மாவை. அம்மாவை கூப்பிடும்பொழுது அம்மா கிட்ட எந்த ஒரு அசைவும் இல்லை.
அப்படியே பதறி போய் எல்லாருமே துடிச்சு போய் இன்னும் கொஞ்சம் ஆழமாக அவங்கள வந்து அப்படி எழுப்பி பார்க்குறாங்க. அப்பயும் அவங்க அம்மா எழும்பவில்லை. அப்போ தான் தெரியுது, அப்பாவினுடைய நினைவு நாளில் அம்மாவினுடைய உயிர் பிரிந்து விட்டது என்பது. அவங்க அப்படியே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. அங்கேயும் எவ்வளவு தூரம் ஒரு பாச பிணைப்பு இருக்கும். வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய கணவனுடன் பயணித்த அந்த காலகட்டத்தையும் அவருடைய நினைவுகளையும் அவருடைய அன்பையும் சுமந்து கொண்டு பயணிக்கும் பொழுது ஒரு ஒரு பெண்ணுக்கு எத்தகைய ஒரு அன்பு இருக்கும். அன்பு அதிகமாகி அந்த காதல் எவ்வளவு அழகை கொடுக்கிறது என்பதை அங்கு உணரக்கூடியதாக இருக்கிறது. பேசி வைத்த திருமணத்தை தான் செய்திருந்தாங்க ரெண்டு பேரும். ஆனால் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் ரொம்ப அழகாக கிட்டத்தட்ட அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் என்பது 50-55 வருட காலகட்டம் அப்படின்றது பதிவு செய்திருக்காங்க. அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை அவர்கள் பயணித்த அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க நிறைய கதைகள் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய மகள் அதற்கு பிறகு அவங்க அம்மா இறந்த பிறகு அவங்களுடைய கடமைகள்லாம் முடிச்சுட்டு வந்து எங்ககிட்ட நிறைய விடயத்தை பேசியிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு அதிர்ச்சி அவங்களுக்கு இன்னும் இருக்கிறது. அப்பா இறந்த சரியாக ஒரு வருடத்தில் ஒரு அந்த நாள்லேயே அம்மா இறந்துட்டாங்களே அப்படின்னு இப்போ கூட பேசும்போது சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுடைய அந்த பாசம், அந்த பிணைப்பு, அந்த அன்பு என்பது எவ்வளவு ஆழமானது என்பதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது வெரி ஷார்ட் நண்பா அப்படின்னு ஒரு பாடல் கூட இருக்குல்ல. அந்த குறுகிய காலகட்டத்தில் நாங்கள் எப்படி எவ்வளவு அன்பாக எத்தனை நினைவுகளை எங்கள் உறவுகளுக்கும் எங்களை மனதால் சுமந்தவர்களுக்கும் நாங்கள் கொடுத்து விட்டு செல்கிறோமோ அதுதான் நிஜம். ஃபர்ஸ்டில் ஒரு குட்டி ஸ்டோரியில் உங்கள் கடிதத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். 431/32 பெர்னட் சொய்சா மாவத்தை, கொழும்பு 5, DANTV தயாரிப்பாளர் அப்படின்றத வந்து மேலே பதிவு செய்யுங்க. உங்களுக்கு முகவரி தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு. இன்னும் பல கடிதங்கள், பல மடல்கள் உங்களிடத்திலிருந்து. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.